கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 145:14. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நம்முடைய ஆண்டவர் விழுந்து போகிற யாவரையும் தாங்குகிற தேவன். அதோடு மாத்திரம் அல்லாதபடிக்கு மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் விழுந்து போய் கண்ணீரிலும் வேதனையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை தூக்கி விடுவேன், நான் உங்களை தூக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரியத்தில் நீங்க விழுந்து போய்விட்டீர்களா? உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தின் நிமித்தம் நீங்கள் விழுந்து போயிருக்கிறேனே என்கிற அந்த சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை தாங்குவேன். அதோடு மாத்திரமல்லாதபடிக்கு நான் உங்களை தூக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, கொஞ்சம் எனக்கு உதவி செஞ்சா நான் எழுந்துருவேனே, நான் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தேன், எப்படியெல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன், இன்னைக்கு நஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் விழுந்து போய் இருக்கிறேனே, எனக்கு கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு, என்னை தாங்கிறதுக்கு யாருமே இல்லையே என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை தூக்கி விடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசியுங்கள். கர்த்தர் நேரடியாக உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகள் எவ்வளோ சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தது, ஆனால் இன்றைக்கு அந்த சந்தோஷம் அவர்களுக்குள்ளே இல்லையே.
ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் அவங்க நாங்கள் விழுந்துட்டோமே, எங்களை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லையேன்னு கலங்குறாங்களேன்னு கலங்கி தவித்து கொண்டிருக்கிற அன்பு பெற்றோர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்க கலங்காதுங்க. அந்தரங்கத்துல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க, வெளியே பார்ப்பதற்கு சிரித்து பேசி கொண்டிருக்கிறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள போய் உங்க பிள்ளைங்களுக்காக அழுது கொண்டிருக்கிறீங்க. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுதே, என் பிள்ளைகளுடைய குடும்பம் இப்படி ஆயிடுச்சுதே அப்படின்னு கவலைப்படுறீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை தாங்குவேன். அதோடு மாத்திரம் இல்லாதபடிக்கு நான் தூக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல ஆண்டவர் உங்க தலையை நிமிர செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை தூக்கி விடுவார். பிறவி சப்பானி தேவாலயத்திற்கு முன்பாக பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். யாராவது வருகிற போகிறவர்கள் கொஞ்சம் உதவி செய்ய மாட்டார்களா என்று அவருடைய இருதயத்தில் ஏங்கினது உண்டு. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கடந்து போகிறார்கள். அப்போ நோக்கி பார்க்கிறார். அந்த சப்பானி அவர்களை நோக்கி பார்க்கிறார். பேதுரும் யோவானும் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க, எங்களிடத்துல எதுவுமே இல்லை, எங்களிடத்துல வெள்ளி இல்லை, பொண்ணு இல்லை, ஆனா உன்னை தூக்கி விடுகிற இயேசுவின் நாமம் இருக்கிறது. உன்னை தூக்கி விடுகிற இயேசுவின் நாமம் இருக்கிறது. ஆகையினால் அந்த இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்னார்கள். பாருங்க, அந்த இயேசு என்ற அந்த நாமம் பிறவி சப்பானிய தூக்கி விட்டது, எழுந்து நடக்க பண்ணினது. அந்த பிறவி சப்பானி குதிக்கிறான். இயேசு என்கிற அந்த நாமம் பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பையும் பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்தது. இயேசு என்கிற அந்த நாமம் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த நாமம். அந்த நாமத்தை சொல்லி நீங்க கூப்பிடுங்க. இயேசு என்கிற அந்த நாமத்தை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் உங்களை எழும்பி நடக்க பண்ணும் அந்த இயேசு என்கிற அந்த நாமம். பிறவி சப்பானியை எழுந்து நடக்க பண்ணின அந்த இயேசு என்கிற அந்த நாமத்தை சொல்லி கூப்பிடுவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டம் மாறும், உங்க பிரச்சனை மாறும். இன்னைக்கு என்னோடு கூட இணைந்து நீங்க கூப்பிட்டு பாருங்க, இயேசுவேன்னு கூப்பிட்டு பாருங்க, அந்த நாமம் உங்களை தூக்கிவிடும். ஆண்டவர் விழுகிற யாவரையும் தாங்குகிறவர்.
விழுந்து போகிறவர்களை தூக்கி விடுகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினால கலங்காதுங்க. இயேசு என்கிற அந்த நாமம் இருக்கிறது. இயேசு என்கிற அந்த நாமம் உங்களை வாழ வைக்கும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இயேசு இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவருக்கு அனுப்பி கொண்டே இருங்க, சொல்லிக்கொண்டே இருங்க. அவர் உங்களுக்கு பதிலை தருவார், உங்களை தாங்குவார், உங்களை தூக்கி விடுவார். உங்களை தூக்கி விடுவது நிச்சயம். உங்களுக்காக இயேசு கல்வாரி சிலுவையில் அவருடைய சரீரத்தில் இருந்த அத்தனை இரத்தத்தையும் சிந்தினார். கடைசி சொட்டு இரத்தம் கூட உங்களுக்காக இந்த பூமியில சிந்தப்பட்டிருக்கிறது. இரத்தத்தை சிந்தினவர், ஜீவனையே கொடுத்தவர் உங்களை ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இன்னைக்கு விழுந்து போய் இருக்கிறீங்க, கண்ணீரோடு இருக்கிறீங்க, வேதனையோடு கூட இருக்கிறீங்க, யாருமே எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையேன்னு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குவேன், நான் உங்களை தூக்கி விடுவேன்னு சொல்றார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறதை உங்களால் நிச்சயமாகவே உணர முடியும். இயேசு என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் கூப்பிடுவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இயேசு என்கிற அந்த நாமத்தை நோக்கி கூப்பிடலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளில் இயேசு என்கிற அந்த நாமத்தை சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தூக்கி விடுங்க. விழுந்திருக்கிறாங்கப்பா, தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லையே, கொஞ்சம் உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லையே நீ கலங்கி நிற்கிறாங்க. நீங்கள் உதவி செய்யுங்கப்பா, நீங்கள் கொஞ்சம் தூக்கி விடுங்க, வாழ வைங்க, ஆசீர்வதிங்கப்பா, தாங்குங்கப்பா. ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன்னு சொன்னீங்களே, தாங்குங்க, தாங்கி தூக்கி விடுங்கப்பா, வாழ வைங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. விழுந்துட்டனே, எனக்கு யார் உதவி செய்வாங்கன்னு ஏங்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் தூக்கி விட்டு ஆசீர்வதியும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. ஒவ்வொருவரையும் தொட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.